தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பு, நிகழ்கால ரட்சிப்பில் இருக்க வேண்டிய, நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 21வது வசனம், 22வது வசனம். அவருடைய சீஷரில் வேறொருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார். இங்கே என் ஆண்டவர் ஒருவரை ஊழியத்துக்கு அழைக்கும் போது, என் ஆண்டவர் கூப்பிடும் போது, ஆண்டவர் ரட்சிக்கும் போது, ஆண்டவர் பரிசுத்தம் பண்ணும் போது பண்ணி தன்னுடைய வேலையை செய்யும்படி அழைக்கும் போது அவன் சொல்றான், நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ணிட்டு என்னுடைய காரியங்களை நான் எல்லாம் உலக காரியங்களை நான் முடிச்சிட்டு நான் வாரேன் என்று சொல்லும் போது என் ஆண்டவர் சொல்றார், மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். இப்ப என்ன, நீ ஆவிக்குரியவன், நீ ரட்சிக்கப்பட்டவன், நீ அழைக்கப்பட்டவன், நீ அபிஷேகம் பெற்றவன். உன்னுடைய வாழ்க்கையில உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி, உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி, முதலாவது உன்னை அழைத்த, தெரிந்து கொண்ட, ரட்சித்த, கழுவின, வேறு பிரித்த, முன்குறித்த எனக்கு முக்கியத்துவம் கொடு, முதலாவது இடம் கொடு, முதலாவது உன்னுடைய வேலையை விட்டுட்டு என்னுடைய வேலையை செய் என்பதாக அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி இன்னொரு காரியத்தை சொல்றாரு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணிட்டு. நீ மரிச்சவன் அல்ல, நீ ஆவிக்குரியவன், மாமிசத்துக்குரியவன் தான் மரித்தவன், மாமிசத்துக்குரியவன், என்னை அறியாதவன், புரிந்து கொள்ளாதவன், ஏற்றுக்கொள்ளாதவன், விளங்கி கொள்ளாதவன் உலகத்துக்குரிய காரியத்தை செய்யட்டும். என்னுடைய அழைப்பை பெற்ற நீ, என்னை தேடி வந்த நீ, என்னால கழுவப்பட்ட நீ, நீ என்ற வேலையை செய், அதற்கு முதலிடம் கொடு, அதுக்கு முக்கியத்துவம் கொடு என்று தன்னுடைய தகப்பனை அடக்கம் பண்ணும்படி கேட்ட அவனுக்கே ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்.
அப்ப ஆண்டவருடைய அழைப்பும் அந்த ஆண்டவர் தந்த இந்த ரட்சிப்பும் அவருடைய ஊழியங்களும் காரியங்களும் எவ்வளவு முக்கியம், அவர் எவ்வளவு முக்கியம், அவருக்கு கொடுக்க வேண்டிய காரியங்கள் எவ்வளவு முக்கியம், அவரை நாங்கள் எவ்வளவாக முன்பதாக முதலாவதாக வைத்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்காக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஊழியத்துக்குள்ள ரட்சிப்புக்குள்ள வந்தவங்க என்றதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்றார். அப்ப ரட்சிப்புல நிலைத்திருந்து வாழ வேண்டுமானால் உலகத்துக்கு முதலிடம் கொடுக்காதபடி தேவனுக்கும் அவருடைய சித்தத்துக்கும் அவருடைய வார்த்தைக்கும் காரியங்களுக்கும் முதலிடம் கொடுத்து வாழுகிறதான ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் நித்தியத்துக்குரியவர்கள், தேவனுக்குரியவர்கள், ஆவிக்குரியவர்கள், ஆவியானவரால் வழி நடத்துகிறவர்கள், வார்த்தையின்படி கிரியை செய்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அங்கே நித்திய ஜீவன் நிச்சயம். தொடர்ந்து ஆவியானவர் உலகத்துக்கு முதலிடம், உலகத்துக்கும் உலகத்தின் காரியங்களுக்கும் முதலிடம் கொடுக்காதபடி அழைத்த தெய்வத்துக்கும் தெய்வத்துடைய காரியங்களுக்கும் முதலிடம் கொடுத்து என்னையும் உங்களையும் வாழ வைப்பாராக. ஆமென்.